Praise the Lord. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25வது வசனம், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வியாதியை நீக்குகிறவர் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் புது பலனை நமக்கு தந்து நம்முடைய வாழ்க்கையை பலப்படுத்துகிறவர் நம்முடைய தேவன். இந்த நாளிலே ஏதாவது ஒரு வியாதியோடு, இந்த வியாதி என் வாழ்க்கையில் இது தொடர்ந்து என் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கிறதே, இந்த வியாதி வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி ஒருவேளை ஏங்கி கொண்டிருப்பீர்களே, ஆனால் உங்களுக்குரிய வார்த்தை என்ன தெரியுமா? வியாதியை உன்னிலிருந்து நீக்குவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எந்த சூழ்நிலையிலும் கூட அவருடைய கரம் வந்து அந்த வியாதியை சுகப்படுத்த அவர் கரம் வல்லமை உள்ளதாக இருக்கிறது. இந்த நாளிலே இயேசுவின் நாமத்தில் நான் டிக்ளேர் பண்ணுறேன், இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த இடத்தில் வியாதி இருக்கிறதோ இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால அது இப்பொழுதே சுகமாவதாக, அது இப்பொழுதே சுகமாவதாக. சில பேருடைய வாழ்க்கையில் பரம்பரை பரம்பரையாய் சில வியாதி வந்து கொண்டிருக்கும். இயேசுவின் நாமத்தில் அது உடைக்கப்படுவதாக. நீங்கள் கர்த்தரை மட்டும் பாருங்கள், அவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார், வியாதியை உன்னிலிருந்து நீக்குவேன். இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருடமாய் அவர்கள் வனாந்தர அந்த பாதையில் போகும் பொழுது பாருங்களேன், அவர்களுக்கு கிடைத்த ஒரு அழகான ஒரு வார்த்தை என்னன்னா, உங்களுக்கு குறைவில்லாமல் பாதுகாக்கிற தேவன் வியாதியையும் உங்களிடத்திலிருந்து நீக்குவார். நம்முடைய தேவன் நம்மை பத்திரமாய் பாதுகாக்கிற தேவன். சில பேர் நினைப்பார்கள், இந்த வியாதி கடைசி வரைக்கும் இருக்குமோ, இந்த வியாதியினால் என் வாழ்க்கை இதோடு முடிந்து விடுமோ, என் வாழ்க்கை இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ என்று அவிசுவாசத்தோடு ஒருவேளை நினைத்து கொண்டிருப்பீர்களே, ஆனால் இந்த நாளில் விசுவாசத்தோடு நீங்கள் அறிக்கை பண்ண போறீங்க, இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நான் சுகமாகிறேன், அவர் வார்த்தையினால் நான் சுகமாகிறேன். ஏசப்பா பாருங்களேன், வியாதி உள்ளவர்களை அவர் சுகப்படுத்தினார். நீ விசுவாசிக்கிறாயா என்று ஏசப்பா கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுவார், விசுவாசிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை அநேக பேரை சுகப்படுத்தினது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் அந்த விசுவாசம் குறைந்து இருக்கிறது. விசுவாசத்தோடு அவரை பாருங்கள், வியாதியை இந்த நாளிலே உங்கள் சரீரத்திலிருந்து அவர் நீக்குவார். சில பேர் நினைப்பாங்க, இந்த காரியம் என் வாழ்க்கையில் புதுசாக கிடைச்சா நல்லா இருக்கும். நான் விசுவாசிக்கிறேன், புதியதாகவே அவர் சிருஷ்டிக்க வல்லவர். உங்கள் அவயவங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும். அவர் புதிய அவயவங்களை கொடுக்க அவரால் முடியும். சோர்ந்து போகாதீங்க. வியாதியை உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே தொடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.